அண்ணனா ராசா, அண்ணனா ராசா, திராவிட வேங்கை ராசா, தந்தை.
வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் எல்லாம் நாம் மீட்டுக் கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய அக்கவுண்டிலும் 15 லட்சம் ரூபாய் போடு.
போட்டியிடுகின்ற என்னை இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்பர் 1 முதலமைச்சர் என்று இந்தியாவில் பெயர் எடுத்த மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். கொரோனா உச்சக்கட்டத்தில் இருந்து கொண்ட போது பதவியிலே ஏற்றுக்கொண்ட அந்த ஸ்டாலின் வந்த உடனேயே மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, ஆக்சிஜன் இல்லை, படுக்கை வசதி இல்லை என்று சொல்லி ஒரு மரண ஓலம் தமிழ்நாட்டிலே கேட்டுக்கொண்டிருந்த போது பொறுப்பேற்ற அவர் உடனடியாக கொரோனாவை கட்டுப்படுத்தியது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு வைத்துவிட்டு போன 5 லட்சம் ரூபாய் கடனை கட்டி கொரோனாவை கட்டுப்படுத்தி 3 மாதத்தில் சென்னையை தாக்கிய பெரிய வெள்ளத்திலிருந்து சென்னையை மீட்டு இத்தனை சவால்களையும் சந்தித்து தேர்தல் நேரத்திலே கொடுத்த வாக்குறுதியான கொரோனா முடக்கத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 4000 ரூபாய் தருவேன் என்று சொல்லி அதையும் வழங்கி, மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தருவேன் என்று சொன்னபோது இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் நம்பவில்லை. ஆனால் அந்த 1000 ரூபாயையும் வழங்கி +2 வரை படித்த மாணவிகள் அரசு பள்ளியிலே படித்திருந்தால் கல்லூரிக்கு போகிற போது அவர்களுக்கு 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம் அதையும் வழங்கி, அடுத்த ஆண்டு அதை எங்களுக்கும் தாருங்கள் என்று மாணவர்கள் கேட்டபோது அதையும் கொடுத்து, காலை சிற்றுண்டி உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது, தமிழ்நாட்டில் முதன் முதலாக பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்து அதை இன்றைக்கு கனடா நாட்டே வரவேற்று அந்த நாட்டிலே போடுகிறார்கள். இப்படி மக்கள் நல திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள், மகளிருக்கு இலவச பேருந்து, ஒரு பக்கம் இப்படிப்பட்ட மக்கள் நல திட்டங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெளிநாடுகளுக்கு போய் 8 லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்து இங்கே கொட்டி கார் தொழிற்சாலை, கப்பல் கட்டும் தொழிற்சாலை, ஸ்கூட்டர் தொழிற்சாலை, செருப்பு கம்பெனி, ஷூ காலணி தைக்கிற தொழிற்சாலை என்று பல்வேறு தொழிற்சாலை நிறுவி வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தி உலக அரங்கிலே ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கின்ற அந்த ஸ்டாலின் அவர்கள் தான் இன்றைக்கு ஒரு அழைப்பு உங்களை பார்த்து விடுத்திருக்கிறார். பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை பாதுகாக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். அப்ப இந்தியாவுக்கு என்ன ஆச்சு? குரங்கு கையில கொடுத்த பூமாலம்பாங்கல்ல, அந்த மாதிரி மோடி கையில 10 வருஷமா ஒரு நாடு சிக்கிக்கிட்டு குரங்கு கையில பூமாலை கொடுத்தா என்ன, சிதம்பரம் கருத்துல மாலை போடும், மாலை போடாது, பிச்சை எறியும். அது மாதிரி இந்த நாட்டை பிச்சு சின்ன பின்னமாக்கிட்டு இருக்க மோடி.